அக்கா, நீ கீரையா?
ஆமாக்கா, பன்னெண்டாகுது, இன்னுமா உன் புள்ள தூங்குது? என்ன உடம்பு குடும்பம் சரியில்லையா என்ன?
ஆ, உடம்பு சரியில்லாத எவனாவது கால் மேல கால் போட்டு தூங்குவானாடி? எல்லாம் கொழுப்பு. அந்த கதையை நீ ஏண்டி கேக்குற?
சரி கேட்கல விடு.
ஏ அப்படி இல்லடி.
ஆ.
சாயங்காலம் ஆறு மணி ஆனா போதும், செட்டிப்பட்டியில இருந்து திண்டுக்கலுக்கு ரெண்டாவது ஆட்டம் படம் பார்க்க போயிடுறான். திருப்பி வந்தா திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, திருப்பி கிளம்பி போயிடுறான்.
ம்.
மறுபடியும் போயிடுறான். ஒரு ப ஒரு மனுஷன் ஒரு படத்தை ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு தடவை பார்க்கலாம். ஆனா அந்த பாவி பையன் நானூறு தடவை பார்க்குறான்டி.
இது என்னடி கொடுமை?
சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன்.
ஆ.
ஏதோ உங்க அப்பைய விட்டுட்டு போன அந்த கால் ஏக்கர் நிலத்தை வச்சு அதுல விளையிற நெல்லையும் கம்பையும் வச்சு உனக்கு ஆக்கி கொட்டிக்கி இருக்கிறேன்.
ஆ.
அதையும் தின்னுட்டு கோயில் மாடு மாதிரி திரியுது. அதுலயும் மைனர் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாராம்ல.
ஆ.
இவன் பிறக்கணுங்கிறதுக்காக போகாத கோயில் இல்லை, சுத்தாத அரச மரம் இல்லை. அப்படியெல்லாம் வந்து பிறந்த இந்த ஒத்தையும் நத்தையா வந்து பிறந்திருக்கு. என்ன பண்றது?
ஆ.
இவனை பத்து மாசம் சுமந்து பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
என்ன என்ன பத்து மாசம் வந்து பார்த்த? உள்ள ஒரே இருட்டு, ஒரு லைட்டு கிடையாது, ஒரு ஃபேனு கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, பிறண்டு படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆளு கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி மோண்டு கொடுக்க ஒரு நாதி இல்ல. சரி நம்மளா போய் மோண்டு குடிச்சு தொலையுமேன்னு பார்த்தா ஒரு செம்பு கிடையாது. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறைச்சாலைக்குள்ள கடந்திருக்கேன் நானு. அதுவும் எப்படி பத்து மாசமா அப்படியே குரங்கு மாதிரி குத்த வச்சே உட்காந்துருந்தேன். எங்க ரெண்டு நிமிஷம் நீ குத்த வை பாப்போம், குத்த வை. என்னைய மாச்சு எவ்வளவு ஜாலியா இருந்த நீ. பத்து மாசமா ஒரே விழாக்கள், வளகாப்புன்ற பேர்ல வளையல் போடுறதும் பூச்சி விடுறதும் புது புது புடவையா வாங்கி சுத்திக்கிறதும் விருந்துன்ற பேர்ல வகை வகையா உருண்டை கட்டி இறக்கி என்னை கொல்ல பார்த்ததும் இல்லாம என்ன கஷ்டப்பட்ட. சரி அம்புடுத்தே வாங்கி தின்னியே, ஒரு நூறு கிராம் குங்கும பூ வாங்கி தின்றுந்தா நான் வெள்ளையா பிறந்திருப்பல்ல. யாரு கஷ்டப்படுறது, யாரு பேர் வாங்குறது? போட்டேன்னு வையே.
பத்தியாடி பத்தியாடி பார்வதி, என் பிள்ளைக்கு அறிவை இம்புட்டு அறிவை வச்சுட்டு இந்த ப இந்த இம்புட்டு சிந்தனை உள்ள பையன் என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கான். ஐயா என் ராசா, நீ எங்கேயும் போவேணாயா. காலம் கடைசி வரைக்கும் நான் அம்மா உனைய கஞ் நான் அம்மா உனக்கு கஞ்சி ஊத்துறையா.
வேணாமா வேணாம், ஓ வாயால என்னைக்கு என்ன அறிவாளின்னு ஒத்துக்கிட்டியோ இன்னமும் இங்க படுத்து கிடந்தா அது எனக்கு மரியாதையா இருக்காது. நான் இப்பயே அமெரிக்கா போய் லட்ச லட்சமா சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டுறேன் பொறிக்க.
அங்கே போய் நீ கஷ்டப்பட வேணாயா. இந்தையா உனக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம்.
வேணாமா வேணாம், நான் அந்த கோடையங்கிற மகன்ட்டு ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருக்கேன், நான் அவன்கிட்ட வாங்கிக்கிறேன். போய் பொட்டி படிக்கலாம் ரெடி பண்ணி துணிமெல்லாம் மடிச்சு வை, நான் காலையில பஸ் ஏறணும். பாடா இந்த பத்து மாசம் இப்படியே முடிஞ்சு.
பார்வதி, பாத்தியா பார்வதி, என் பிள்ளைக்கு ரோசம் அப்படியே அவரை மாதிரியே. சரி நீ போ, நான் போய் பொட்டி பொடிக்கெல்லாம் கட்டுறேன்.
கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு ஆஸ்பத்திரியில் கூட வேலை தர மாட்றாங்க. என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா, பெசாண்டுக்கு நம்மளே ஒரு கிளினிக் வச்சிட்டா என்ன? ஆ சூப்பர்.
அட பாத்தியா, புதுசாக கண்ணாடி வாங்கியிருக்கேன், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடா.
ம். ஏய், யாரா நீ? கிராமத்துலேருந்து வரியா?
ஆமாடா. என்னடா உங்க மெட்ராஸு இப்படி இருக்கு? நான் வேற எங்க அம்மாட்ட வீராப்பா பேசிட்டு வந்துட்டேன், லட்ச லட்சமா சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டுறேன் பொறிக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது.
நாங்களே வேலை இல்லாமல் தான் இங்கே உட்காந்துருக்கோம், நீ எங்களை நம்பி வந்திருக்க பாத்தியா?
இப்ப எவனாச்சும் ஏமாத்தி தான் பொழைக்க முடியும் போல இந்த ஊர்ல.
ஆமாம், அதுக்கு தான் நாங்களே பிளான் போட்டுட்ருக்கோம். உன்கிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லு.
எவனாவது இழிச்சவன் சிக்காமலாடா போயிடுவான்.
நர்ஸ் இங்கே வாங்க. வெளியில் ஒரு போர்டு எழுதி போடணுமா?
என்ன டாக்டர்?
உங்கள் நோய் குணமானால் ஐநூறு ரூபாய் மட்டும் தர வேண்டும், உங்கள் நோய் குணமாகாவிட்டால் இரண்டாயிரம் ரூபாயாக திருப்பி தரப்படும்னு ஒரு போர்டு எழுதி போடணுமா?
Okay doctor.
என்னது உங்கள் நோய் என்னது உங்கள் நோய் குணமானால் ஐநூறு ரூபாய் மட்டும் தர வேண்டும், அதுவே குணமாகாவிட்டால் இரண்டாயிரம் ரூபாயாக திருப்பி தரப்படுமா? நமக்குள்ளே ஒரு இழுச்சு வாங்கி சிக்கியிருக்கான் பாருடா. நான் போய் அவனை ஏமாத்தி சம்பாரிச்சு வரேன் பாருடா. டாக்டர் டாக்டர்,
அப்பாடா, இப்போ நான் நம்மளுக்கு ஒரு பேஷண்ட் வந்திருக்கானே. ஆ வாப்பா வா, உட்காருப்பா.
நான் தான் டாக்டர். டாக்டர், எனக்கு நாக்குல சுவையே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
என்னது நாக்குல சுவையே இல்லையா? இதுக்கு அந்த மருந்து தான் சரியா வரும். நர்ஸ்,
சொல்லுங்க டாக்டர்.
பத்தாம் நம்பர் பாட்டில் இருக்க மருந்து எடுத்து தம்பிக்கு நாக்குல ரெண்டு சொட்டு விடுங்க.
சரிங்க டாக்டர். இதான அந்த பத்தாம் நம்பர் பாட்டில். ஆ காமிங்க, நாக்கு நீட்டுங்க. இன்னும் அகல பாதாளமே தெரியுது.
டாக்டர், இது பெட்ரோல் டாக்டர்.
ஆ உங்க நாக்குல சுவை வந்துருச்சு பாருங்க, எடுங்க ஐநூறு ரூபாய.
மாப்பிள்ள, அந்த டாக்டர் ஏமாத்திட்டான்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, போய் நாக்குல சுவை இல்லைன்னு சொன்னேன். ஏதோ டாக்டர் பொம்பளைய பத்தாம் நம்பர் பாட்டில மருந்து எடுத்து ரெண்டு சொட்டு விட சொன்னான். அந்த பொம்பளைய வந்து விட்டுச்சு. நான் பெட்ரோல்னு சொல்லிவிட்டேன், நாக்குல சுவை இருக்குன்ட்டான். அதே ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னடா நீ போய் ஏமாந்துட்டு வந்துட்டியா?
ஆமாண்டா, என்னதை ஏமாத்தி போட்டான். இதுக்கெல்லாம் நீ தான்டா கரெக்டா வருவ, நீ போடா.
நான் போயிட்டு வரேன்டா. டாக்டர், டாக்டர்,
ஆ வாங்கப்பா, வந்து உட்காருங்க.
என் ஃப்ரெண்டை ஏமாத்தின உனக்கு இப்போ இருக்கு. டாக்டர், எனக்கு ஞாபக சக்தியே வரமாட்டேங்குது டாக்டர்.
ஆப்போசிட் வரலையா? இதுக்கு அந்த மருந்து தான். டாக் நர்ஸ்,
சொல்லுங்க டாக்டர்.
அந்த பத்தாம் நம்பர் பாட்டில் இருக்க மருந்து எடுத்து தம்பிக்கு நாக்குல ரெண்டு சொட்டு விடுங்க.
டாக்டர், இல்லைங்க, போன வாரம் என் ஃப்ரெண்டு வந்தான். என் ஃப்ரெண்டுக்கும் இதே மாதிரி பத்தாம் நம்பர் பாட்டில் இருந்தால் மருந்து எடுத்து ஊற்றுனீங்கன்னு சொன்னான். இப்போ அது அது பெட்ரோல் தானே டாக்டர்?
வெரி குட், உங்களுக்கு ஞாபகம் செஞ்சு வந்துருச்சு பாருங்க. எடுங்க ஐநூறுரூவாய.
இந்தாங்க டாக்டர். மாப்பிள்ள, நானும் ஏமாந்துட்டேன்டா.
என்னடா சொல்ற, ஏமாந்துட்டியா?
ஆமாடா, அதே நர்ஸ் பொம்பளைய கூப்பிட்டு அதே பத்தாம் நம்பர் பாட்டில் எட்டு வர சொன்னாங்கடா. நான் அது என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த பெட்ரோல் ஆச்சே டாக்டர்னு சொன்னேன். கரெக்ட், உங்களுக்கு ஞாபக சந்தி வந்துருச்சு, எடுங்க ஐநூறுரூவாயின்ட்டான்டா.
என்னடா நம்ம ஊர்ல இப்படி ஒரு அறிவாளி டாக்டரா? இதுக்கெல்லாம் நீ தான்டா கரெக்டா வருவ, அவனை விட்டவே கூடாதுடா. கொடுத்த காசுலாம் சம்பாதிக்கணும்டா.
நான் போயிட்டு வரேன் பாருடா. டாக்டர், டாக்டர், எங்க இருக்கீங்க?
ஆ வந்து உட்காருப்பா.
டாக்டர், எனக்கு ஒரு வாரமா கண்ணு தெரியல டாக்டர், கண்ணாடி போட்டோம்.
கண்ணு தெரியாதா? இதுக்குமான மருந்து என்கிட்ட இல்லப்பா, நான் தோத்துட்டேன், ஒத்துக்கிறேன். இந்தங்க ரெண்டாயிரம் ரூபா.
என்ன டாக்டர் ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நீட்டுறீங்க? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க.
கரெக்ட், உங்களுக்கு கண் பார்வை சரியாயிடுச்சு. எடுங்க ஐநூறுரூவாய.
ஐயோ, இந்தாங்க.
இது நான் கொடுத்த ஐநூறுவாப்பா.
கேட்காம விட மாட்டியா? இந்தாங்க டாக்டர்.
ஆ கிளம்புங்க.
மாப்பிள்ள,
என்னடா மாப்பிள்ள ஏமாத்திட்டியா?
என்னை ஏமாத்திட்டான்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, கண்ணு தெரியலன்னு போனேன்டா, என்னை ஏமாத்தி விட்டான்டா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதில் ஐநூறு ரூபாய் கொடுத்து.
என்னடா இப்படி ஏமாத்தி புட்டானே? இனிமேல் நமக்கு ஏமாத்தி பொழைக்கிறதே செட் ஆகாதுடா, நம்ம விட்டுறலாம், நியாயமா சம்பாரிச்சு பொழைக்கலாம்.
சரிடா.
மக்களே, ஏமாத்தி பொழைக்கணுங்கிற எண்ணத்தை வந்து இதோட விட்டுருங்க. எல்லாரும் உழைச்சு சம்பாதிங்க. அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, செட்டே ஆகாது, செட்டே ஆகாது.
செட்டே ஆகாது, செட்டே ஆகாது.
டைலாக்க முதல்ல சொல்லுங்கடா.
இனிமேல் ஏமாத்தி பொழைக்கிறத விட்டு நியாயமா நேர்மையா உழைச்சு சம்பாதிங்க.